விளிம்பு நிலை மக்களின் குரல்களையும் கோரிக்கைகளையும் கேட்க மாவீரன்தான் வர வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒருபோதும் வராது என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட மக்களின் குரல்தான் இது.
அது லிஃப்ட்டு அடிக்கடிக்கு நாங்கள் வீடு வந்ததுலேருந்து அந்த லிஃப்ட்டு போயின்னு வந்துன்னு கட்டாவி கட்டாவி நிற்கும்பா. ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை இட்டுன்னு போனால் கூட நாங்கள் பாதியில் இறங்கிடுவோம், பயந்து இறங்கி படி இறங்கி போவோம். நேற்று எங்கள் வீட்டுக்காரர் வியாபாரம் முடிச்சு வேலை கடை வேலையெல்லாம் சேர்ந்து வச்சுட்டு வீட்டில் சாப்பிட்டு எப்போவுமே இப்போ படுத்துட்டு 4 மணிக்கு கீழே இறங்கி வருவார் சார். 4 மணிக்கு வரல, எங்கள் வீட்டுக்காரர் வரலையே வரலையே நான் எதிர்பார்த்துன்னு போது ஒரு அம்மா வந்தாங்க, வந்து சொல்லிட்டு போனாங்க, யாரோ ஒருத்தர் வயசானவங்க கீழே ஊந்துக்கிறாங்கன்னு. நான் ஏதோ கை கால் தவறி தான் கீழே ஊந்துக்கிறேன்னு வந்து பார்த்தா லிஃப்ட்டு உள்ளே ஊந்துக்கிறாரு சார். 7வது மாடி அப்படியே நின்றுட்டு இருக்குது, 7 6க்கும் நின்றுட்டு இருக்குது. இவர் லிஃப்ட்டு திறந்து பார்த்துட்டு பார்த்துக்கிறாரு, கால் தவறி கீழே ஊந்துக்கிறாரு சார் என் புருஷன். அதுக்கு என்ன பதில் ஏது பதில் எதுவுமே சொல்ல மாட்டுறாங்க. எனக்கு சேர்ந்த வேலையெல்லாம் அப்படி அப்படியே இன்னும் வரலையே வரலையே வரலையேன்னு காத்துன்னுக்கிறேன் சார். கட்சியில் பார்த்தா அவர் பணம் கூட என்னை பார்க்க விடல சார், முகத்தை கூட பார்க்க விடாத வலிச்சுன்னு போகிறாங்க. குப்பை அள்ளுற மாரி தூக்கின்னு வந்து வாட்டி வெளியே போட்டு அந்த காரில் தூக்கின்னு போகிறாங்க சார் என் புருஷனை. அதுக்குள்ளே எங்களை யாரும் கூட ஒரு ஆளை ஏற்றின்னு போகல சார். ஒரு வீட்டுக்காரர் இருந்தாருன்னா ஒரு வீட்டில் இருக்கிறவங்களை யாருன்னா இட்டுன்னு போகலாம், யாரையும் இட்டுன்னு போகல சார். இட்டுன்னு போய் அனாதி மாரி போட்டு வச்சுக்கிறாங்க சார் என் புருஷனை.
2016 அதிமுக ஆட்சியில் சென்னை புளியந்தோப்பில் KP park, அதாவது கேசவ பிள்ளை பார்க் என்ற பெயரில் 112 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கிட்டத்தட்ட 2000 வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பை கட்டியது. PSD engineering என்ற நிறுவனம்தான் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு கட்டும் பணியை மேற்கொண்டது. எக்மோர், வில்லிவாக்கம், அரும்பாக்கம் இன்னும் பல பகுதி மக்களுக்கு இங்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது.
என் புருஷனோட போச்சு, கூட என் 2 பேர பிள்ளைங்க வேற வந்திருந்தா என்ன சார் ஆகுறது? அன்னைக்குன்னு என் பேர பிள்ளைங்களை இட்டுன்னு வரல, இப்போ எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் இறங்கி வந்துக்கிறாரு.
இந்த லிஃப்ட்டுக்கு என்ன பிரச்சனை? எல்லா பில்டிங்லேயும் இப்படி தான் சார் இருக்குது. நடுவில் நின்றுடுது, குழந்தைங்க ரொம்ப தவிக்குதுங்க. என் வீட்டு பொண்ணே மாட்டிக்கிச்சு சார், பேர பிள்ளை என் பொண்ணா மாட்டிக்கின்னு நடுவில் மாட்டிக்கிச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து தான் எடுத்தாங்க பி பிளாக்ல. ஒரு லிஃப்ட்டு இப்போ தான், அது கூட ஒரு வாரம் தான் ஆகுது, அது பட்டன் ஒர்க் ஆகல. 5ல் வந்து ஒரு லிஃப்ட்டு நிற்கவும் நிற்காது, அதுலேருந்து கீழே இறங்கி வரணும் பி பிளாக்ல.
இது பெரிய விபத்து. இது இன்னும் அவர் ஒரு ஆள் இன்னைக்கு ஒரு நீங்கள் லிஃப்டில் ஒரு 10 பேர் ஏறுவாங்க. ஒரு 350 வீடு இருக்கிற ஒரு குடியிருப்புல லிஃப்ட்டு எப்பவும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் டைம்லாம் அந்த அவ்வளவு ரெஸ்ஸாக இருக்கும் லிஃப்ட்டு. குழந்தைங்கள்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்ன ஆகுறது? ஒரு உயிர் போச்சு, இன்னும் இருக்கிற உயிரையாவது காப்பாற்றுங்க, நல்ல ஒரு நடவடிக்கை எடுங்க.
10 மாடி ஏறி இறங்குனா எங்களுக்கு மூச்சு வாங்கும், கீழே இறங்க முடியாது, கால் முட்டி வலியாகும். நிறைய பேர் முட்டி வலிக்கிறாங்க, இறங்க முடியாது, ஏற முடியாது. ஒரு இதுல இங்கே ஏறினா கூட சுத்தம் இல்லை, ஒரே குப்பை நாத்தம்.
நைட்டில் வியாபாரம் முடிச்சு நாங்கள் 1 மணிக்கு போகிறவங்க கூட அந்த லிஃப்ட் இருக்காது. லிஃப்டாண்டா ஆள் இருக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து லிஃப்ட்டுக்காரனை எழுப்புவோம் போய், ஏன்னா என்ன நான் லிஃப்ட்டில் என்னம்மா பண்ண சொல்கிற, ஓல்டேஜ் கம்மியாக இருக்குதும்மா, நடந்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு. அந்நேரத்தில் 10வது மாடிக்கு நடந்து நான் போவேன் சார்.
ஒரு பில்டிங் 4 லிஃப்ட் இருக்குது.
2 லிஃப்ட் தான் ஓடும். 2 லிஃப்ட்டு ரிப்பேராக தான் இருக்கும். இதை ரெடி பண்ணுவாங்க, அது ரிப்பேர் ஆகும், அதை ரெடி பண்ணுவாங்க, இது ரிப்பேர் ஆகும். 4 லிஃப்ட் ஓடுற ஒரு பில்டிங்கே கிடையாது. இந்த பிரச்சனை ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. இது இன்னைக்கு நடந்த பிரச்சனை இல்லை, இது பில்டிங் கட்டினதுலேருந்தே இருக்குது. லிஃப்ட்டுக்குன்னு ஜென்ரேட்டர் இருக்குது தனியாக. அது இன்னைக்கு வரைக்கும் அதை ஆன் பண்ணுறதே கிடையாது, ஓடுறதே கிடையாது. அது ஒரு ஷோகேஸ் மாதிரி வச்சுருக்காங்க.
ஒரு லிஃப்ட் ஆப்ரேட்டர் லிஃப்ட் உள்ள இருந்திருந்தாங்கன்னா இந்த பாதிப்பு வந்து இல்லைமா? அதுதான் என்னோட கேள்வி.
4 மாடி அடுக்குமாடி குடியிருப்பை 10 மாடியாக மாற்றியது, கொரோனா நல்வாழ்வு மையமாக மாற்றியது, வீடு கொடுக்க தாமதம் செய்து மக்களை தகரக்கொட்டாயில் தங்க வைத்தது, வீடு ஒதுக்கீடு செய்ய லட்சத்தில் பணம் கேட்டது என மக்களை குடியமர்த்தும் முன்னே இங்கு பல பிரச்சனைகள் எழுந்தது.
வீட்டில் வந்து எதுனா ஆணி அடித்தாலும் சரி கொட்டுது, எதுவுமே பண்ண முடியல, ஒரு போட்டோ கூட மாட்ட முடியல வீட்டில்.
இது உயிருக்கு ஆபத்து தான் சார். இது எது எடுத்து சும்மா இப்படி தட்டினா அந்த அந்த சைடெல்லாம் வந்து பாருங்கள் சார், மேலே வந்து நீங்கள் பூசிட்டு போயிடுறீங்க, திருப்பி எலி நோண்டுது, நோண்டி அது பாதிப்பாக தான் இருக்குது. தண்ணி வந்தாலும் உள்ளே வந்துடுது, கண்ணாடி உடஞ்சி உயுது, அது தன்னால் உடஞ்சி உயுது ஜன்னல் கண்ணாடிலாம். அதால் உழுந்து கீழே பாதிப்பாகுது. இந்த குப்பை பொறுக்கிறாங்க பாருங்க, பெருக்கிறாங்க பாருங்க, அவங்க தலையில் உயுது அந்த கண்ணாடி. அது தானே சார் உயிருக்கு ஆபத்து. இதுதான் சார் நடக்குது.
பாத்ரூம் சரியில்லை சார், பாத்ரூம் கூட ஆடும் சார், கக்கூஸ் ஆடும் சார். அந்த கக்கூஸ் ஆடும், குழந்தைங்க உட்கார வைக்க முடியாது பயந்துக்கணும். நாங்களா செலவு பண்ணி அந்த கக்கூசை கட்டினா தான். படி பாரு சார், படி பக்க பக்க பக்கமாக இருக்கும். அது இறங்கி வந்தால் கூட தடிக்கு கீழே ஊறாங்க, எவ்வளோ பேர் ஊந்துக்கிறாங்க சார். அது கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அது எடுத்து நடத்துது ஆள் கிடையாது.
தண்ணி வரல சார், தண்ணி வர மாட்டுது.
ஆன் பண்ணாதீங்க.
5 குடம் 10 குடம் அதுக்கு மேலே வராது. 8 மணிக்கு போயிட்டாங்கன்னா அதை விட மறாத நாள் தான். அதுக்கு நடுவில் கேட்டால் கூட தண்ணி வரல, என்ன பண்ண சொல்கிறேன், மோட்ரு சரியில்லை, இங்கே ரிப்பேர் ஆகி போச்சு மோட்ரு, அவங்க மோட்ரு ஒயரு எரிஞ்சிச்சு இப்படின்னு சொல்கிறாங்க சார்.
கோரிக்கை என்ன?
மீதி அவசியம் போல 24 மணி நேரம் தண்ணி வருது.
அதுதான் முக்கியம்.
கதவு உடஞ்சா கூட அந்த கதவு உடஞ்சி கீழே உயுது சார்.
அப்புறமா வந்து இங்க என்ன பிரச்சனை இருக்கு? அடிப்படை வசதி எதுவுமே இல்லை, அந்த பிரச்சனையை
லிஃப்டில் ஃபேனு இல்லை, லைட்டு கிடையாது, தெருவுங்களுக்கு லைட்டு கிடையாது, அப்படியே இருட்டாகுது.
நீங்கள் இப்போ பார்த்தா கூட தெரியும், கீழே அப்படியே கழிவு நீர் ஓடிக்கிட்டே இருக்கும், குப்பை சுற்றி இருக்கும். கிட்டத்தட்ட 2500 குடியிருப்பு இருக்குது. 1 2 இல்லை, 2500 குடியிருப்பு. அப்போ எத்தனை பேர் வசிப்பாங்கன்னு நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்காங்க. இவ்வளோ பேர் இருக்கிற இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு தரமற்ற ஒரு வீடுங்களை கட்டி கொடுத்து மக்கள் தினம் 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 பயந்துக்கிட்டே ஏறுறதும் இறங்குறதும் எப்போ எதாகுங்கிற ஒரு பயத்தோடயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகு மக்கள் குடிபெயர்ந்த பிறகு மோசமான கட்டுமானம் காரணமாக சிமெண்ட் பெயர்வது, லிஃப்ட் சரிவர இயங்காதது, குடிநீர் பிரச்சனை, முறையாக பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளாதது என பிரச்சனை வேறு விதமாக தொடர்ந்தது. கட்டிடத்தின் தரம் சரியில்லை என்று தொடர்ந்து குரல்கள் எழுந்ததால் தமிழ்நாடு அரசும் IIT மெட்ராஸும் சேர்ந்து centre for urbanisation building and environment மூலம் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வு முடிவில் தரமில்லாத சிமெண்டை உபயோகித்தது, பூச்சில் குறைந்த அளவு சிமெண்டையே உபயோகித்தது, பிளம்பிங் வேலைகளை சரிவர செய்யாதது என பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது அந்த அறிக்கை. PSD கட்டுமான நிறுவனத்தை தடை பட்டியலில் சேர்க்கவும் இனி அரசு ஒப்பந்தங்கள் வழங்கக்கூடாது என இந்த அறிக்கை கூறியது.
750 ரூபா ஒரு வீட்டுக்கு கொடுக்குறாங்க. 750 ரூபா ஒரு வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு சொல்லி வாங்குறாங்க. இது இந்த லிஃப்ட்டு, இங்கே தண்ணி இந்த இதுக்கு தான் க்ளீனிங்க்கு வாங்குறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தாலே தெரியும், சுற்றி ஒரே இதாக தான் இருக்கும்.
ஆனால் மெயின்டெனன்ஸ் காசு 700 ரூபாய் வாங்குறாங்க. இங்கே ஏதோ பெருக்குத்து எதுவுமே இல்லை.
அதாவது இந்த பில்டிங் வந்து கட்டி கொடுத்ததுல இருந்து இது வந்து அப்படியே உதிரும், மண் மாதிரி உதிரும் இந்த பில்டிங். இது ஆல்ரெடி கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அது ஆல்ரெடி எல்லாம் வந்து அது நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை நான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாலே போயிட்டு இருக்கு. கேஸ் போனதுனால என்ன பண்ணாங்க, அந்த கான்ட்ராக்டில் உள்ளவங்க பில்டர்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, அந்த பேஜ் ஒர்க் மாதிரி அப்பப்போ பண்ணி விட்டு போயிடுவாங்க. வந்துட்டு ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ எடுத்துகிட்டு அப்டேட் பண்ணிக்குவாங்க. அது வந்து நல்லா இருக்குது அப்படின்னு. இப்பவும் இன்னைக்கு போய் இப்பயே பார்த்தா கூட இதே பிரச்சனை இருக்குது, இதே பிரச்சனை உதிரும் அப்படி.
வருவாங்கம்மா, கான்ட்ராக்ட் முடிஞ்சிடுச்சு வருவாங்க, கான்ட்ராக்ட் முடிஞ்சிடுச்சு வருவாங்க, வேற ஆள் கான்ட்ராக்ட் போடுறோம் அவங்க வருவாங்கன்றாங்க சார். இந்த இன்னொரு வரைக்கும் பாரு ஆஃபீஸ் மூடி போட்டு போய் நாங்கள் ஆஃபீஸ் அண்டை உக்காந்துக்கிறோம். அப்போ எதுக்கு இந்த ஆஃபீஸ் ஞாயிற்றுக்கிழமை லீவ் விடுங்க. நேற்று நடந்து நேற்று அப்படி தான் மூடி வச்சுட்டு போனாங்க.
கான்ட்ராக்டரிடம் பழுதை சரி செய்ய சொல்லியுள்ளோம் என திமுக அமைச்சர் சேகர்பாபு சொன்னார். ஆனால் நிலைமை மாறவே இல்லை. பிஎஸ்டி நிறுவனத்தின் மீதான வழக்கை நீதிமன்றம் விசாரிக்க தேவையில்லை என நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் முறையிட்டும் நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிறுவனத்தின் மீது அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
உங்களுடைய எம்எல்ஏ வந்து பரந்தாமன், அவர் இன்னும் வரல. நேற்று நடந்த சம்பவம் இன்னும் வரல. நாங்கள் ஒவ்வொரு மீடியாவில் சொல்லிகிட்டே இருக்கோம், அவர் வந்து எங்களை பார்க்கணும், எங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், எங்களுடைய கோரிக்கைகளை கேட்கணும், எங்களோட கோரிக்கைகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். இதை வந்து குடிசை மாட்டு வாரியத்துக்கு இதை எடுத்துகிட்டு போய் அவர் தான் சொல்லணும். அவர் தானே எங்களுடைய பிரதிநிதி, அவர் தானே சொல்லணும். நாங்கள் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அவர் தான் இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். அவரை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், வருவாருன்னு நினைக்கிறேன்.
அரசாங்கம் எடுக்கணும் சார், மு.க. ஸ்டாலின் எடுக்கணும் சார். இது அவன் மற்றதுக்கெல்லாம் வராரு சார். கிரௌண்டு திறக்கணும்னா அவங்க புள்ளைய விட்டு அனுப்புறாரு, வராரு அவர். உதயநிதி ஸ்டாலின் வந்து திறக்கிறாரு, சேகர் பாபு வராங்க மற்றதுக்கெல்லாம். இதுக்கு வரல சார் அவங்க. இது எவ்வளோ உயிருக்கு தானே சார், உயிர் தானே சார் போச்சு. அவங்களா சார் ஊந்தாங்க. அதுக்கு முன்னாடி கூட ஒரு வயசான ஒரு 4வது மாடியிலேருந்து 8வது மாடியிலேருந்து ஊந்தார். அதுக்கு வந்து இன்னும் நடவடிக்கைன்னு எடுக்கல சார். போன வாரத்தில் நடந்தது அது. என்ன பிளாக்குமா அது? சி பிளாக்ல சார் நடந்தது. அதுவும் வந்து ஆஃபீஸரும் வந்து நிற்கல, போலீஸ்காரங்க வந்தாங்க, ப்ரைவேட் வண்டி வந்துச்சு, தூக்கி போட்டுன்னு போயிட்டாங்க. அவர் எங்கே தாலி எதனால வந்து ஊந்தாங்க ஒன்றுமே தெரியல.
இந்த நிலையில் லிப்ட் பழுதாகி பாதியில் 7வது மாடியில் நிற்க அதிலிருந்து வெளிவர முற்பட்ட கணேசன் தவறி விழுந்து இறந்துள்ளார்.
இது சொல்கிறோம், நாங்கள் சொல்றோம், இனிமேல் பார்த்துக்குறோம், இனிமேல் அது வராமல் பார்த்துக்குறோம், இனிமேல் பார்த்துக்குறோம், இனிமேல் பார்த்துக்குறோம். இதுக்கு முன்னால் என்ன பண்ணாங்க? இனிமேல் பார்த்துக்குறோம், ஒரு இழப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க, பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க, அவ்வளோதான். இந்த பில்டிங் என்னைக்கா இருந்தாலும் ஆபத்துங்க. இதை மாற்றுங்க, இது இடிச்சிட்டு வேற கட்டி கொடுங்க. ஏன்னா இது இன்னும் போக போக இப்போ கெட்டுன புதுசுலே இப்படி இருக்குது, இந்த ஒரு வருஷத்துலேயே இருக்குது. இன்னும் 2-3 வருஷம் ஆச்சுன்னா இதோட நிலைமை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. போக போக இதோட நிலைமை எப்படி இருக்கும்? அப்போ எதுக்கு அதில் குடி அமர்த்தணும்? காலி பண்ணிட்டு வேற கட்டி கொடுங்க. எல்லாம் வந்து அண்ணான கூலி வேலை பார்க்குறவங்க, எல்லாம் கஷ்டப்பட்டவங்க.
இன்னைக்கு வேலைக்கு போனால் தான் கஞ்சி அப்படிங்கிற அளவில் தான் இங்கே குடியிருக்கிறாங்க. கோடீஸ்வரம் இல்லை. அவங்க உயிரை உங்களுக்கு அந்த அந்த உயிருக்கு மதிப்பே இல்லை. ஒரு உயிர் போயிடுச்சு, நாங்கள் கத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கான ஒரு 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 ஆறுதலோ ஒரு ஒரு நிவாரணமோ இந்த அரசாங்கத்துல இன்னும் வரவே இல்லை சார். நாங்கள் அண்ணால கூலி வேலை செய்கிறவங்களா, எங்களால் என்ன பண்ண முடியும்? எங்களால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.